ராம்னையா தனே நன்னே நானே நன்னா தனம் தனே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தான நன்னே நானே நன்னா.
ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
நட கண்மணியே நீ அழுக அட கண்மணியே நீ அழுக வந்த காரணத்தை சொல்லுமாடா கட்டழகா என் மகனே.
ஹே அப்படி செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
அடே அடே
ஆடுறது கவனிச்சாருங்க.
அன்னையா தன்னே நன்னே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தான நன்னே நானே நன்னா.
ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஏய் அடே அட கண்மணி ஏனியாளுக அட கண்மணி ஏனியாளுக வந்த காரணத்தை சொல்லுமாடா கட்டழகா என் மகனே.
ஹே ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னை நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
மெதுவா மெதுவா. ஏய் அடங்கி பேடி நீ அழுதேயான மகனேங்கி பேடி நீ அழுதேயான என்னை இயேசுவாரே பூவுலகே என்ன செய்வேன் என் மகனே.
ஹே ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஏய் அடே அட கண்ணில் தண்ணீர் விடுவதென் மகனே கண்ணில் தண்ணீர் விடுவதென் வந்த காரணத்தை சொல்லுமாடா கட்டழகா என் மகனே.
ஹே ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னந்தா நானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
அடே அடே அடங்கப்பா பூலந்தீரன் அடங்கப்பா பூலந்தீரன் அடங்கறிவுள்ள கண்மணியே இப்படி நீயே நாளுதாய்.
ஹே ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
அடம் மகனே பூலந்தீரன் அடம் மகனே பூலந்தீரன் அட மயக்கங்கொள்ளலாகு மோடா சொல்லுமாடா என் மகனே.
ஹே ஹே தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
அங்கடா இஷ்டப்பட்டதை கோடு மகனே, இஷ்டப்பட்டதை கோடு அட பாசமுடன் தாயிருக்கேன் பதறலாமோ என் மகனே.
ஹே ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ஆயிரம் பேர் தோலரோடு அம்மா ஆயிரம் பேர் தோலரோடு நான் ஆட்டமாட சென்றிருந்தேன் அங்கோர் அதிசயமே கண்டேன் அம்மா.
ஹே ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
அந்தைய கண்ட அதிசயத்தை மகனே கண்டோங்க அதிசயத்தை அட கண்மணிய சொல்லுமாடா கட்டழகா என் மகனே.
ஹே ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
அங்கடங்க ஆயிரம் பேர் தோலரோடு அம்மா ஆயிரம் பேர் தோலரோடு நான் நாட்டமாட சென்றிருந்தேன் அங்கோர் அதிசயமே கண்டேன் அம்மா.
ஹே ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
அங்கடா கண்ணில் தண்ணீர் விடுவதென்ன மகனே, கண்ணில் தண்ணீர் விடுவதென்ன வந்த காரணத்தை சொல்லுமாடா கட்டழகா என் மகனே.
ஹே ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
அங்கடங்க அருணை அடித்தாரட மகனே, அருணை அடித்தாரட அடங்கடித்தவரை சொல்லுமாடா அன்புடையோ என் மகனே.
ஹே ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
தாயங்காருமென்னை அடிப்பாரில்லை, தாயங்காருமென்னை அடிப்பாரில்லை, இப்ப அமர் வருதி கொள்வாரில்லை அன்புடையோ என் தாயகர்.
ஹே ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
அங்கடா தீர்த்தவரை சங்கரிப்பேன் மகனே, எதிர்த்தவரை சங்கரிப்பேன் இப்போ யமலோகம் சேர்த்திடுவேன் இப்பொழுதே சொல்லு மாடா.
ஹே ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
தானே நன்னே நானே நன்னா ஹரம் தானே நன்னே நானே நன்னா ஹரம் நானே நானே நன்னா நானே நானே நன்னா.
ஹே ஹே செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
அடே ஆந்தையா தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தரியடத்தோம் ஹே.
தகதிகதம் திகதிகதம் தாதா தைய தைய.
தருமறி கொழுந்து வாசனை கெட்டுமோ, மலையேறி தண்ணி பாயுமோ, கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் செய்த சிலையாகுமாம்.
ஆ ஆ
செய்ய தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நன்னாரே நானே நன்னாம்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா.
சேங்கப்பாவோ புறந்தீரே ங்கள புறந்தீரே ங்களங்கறிவுள்ளோ கண்மாணியம்.
ஐயா தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நம் நானே நானே நன்னா.
ஏ ஏ ங்கட கொஞ்சம் வாயதோ தன்னில் லட வயதோ தன்னில் லட வந்தாதடா சன்னி நோயம்.
அடே அடே அந்தையா தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா நம் தனநானே நானே நன்னா.
ஏ ஏ ங்கடங்க ஐந்து நல்லோ வாயதோ தன்னில் லட வயதோ தன்னில் லடங்கறியாதோ நளையிரேம்.
அடே அடே அந்தையா தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா நம் தனநானே நானே நன்னா.
ஏ பாலனாரே தகப்பானூயி ரட தகப்பானூயி ரடப்பரதவித்தே போகுது போம்.
அந்தையா தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா நம் தனநானே நானே நன்னா.
ஏ ஏ ங்கட கொஞ்சம் வாயதோ தன்னில் லட வயதோ தன்னில் லட வந்தாதடா சன்னி நோயோம்.
அடே அந்தையா தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா நம் தனநானே நானே நன்னா.
ஏ ஏ ங்கடா என்னோ செய்வேன் ஏது செய்வேன் நட ஏது செய்வேன் நடா எந்தலை வீதி வாசம்மாம்.
அந்தையா தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா நம் தனநானே நானே நன்னா.
ஏது சேநாட்டிலொரு பெண்ணில்லையோ ங்கள பெண்ணில்லையோ நடா எனக்கிந்த வீதி வாசம்மாம்.
அடே அந்தையா தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா நம் தனநானே நானே நன்னா.
ஏ ங்கட மதுரைக்கோ அரசனு ங்கட ரசனு நாம் மனதினிலே எண்ணீரந்தம்.
அடே அடே அந்தையா தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தனம் தனநானே நானே நன்னா.
ஏ அடம் மதுரைக்கோ ரசனுன்னு ரசனுன்னு நாம் மனதினிலே எண்ணீரந்தம்.
அடே அடே அனையார் அண்ணே நன்னா நானே நன்னா தனே நானே நன்னா தனம் தனநானே நானே நன்னா.
ஏ ஏ ஏ அடமாயாமல் சன்னி நோயோ அட சன்னி நோயோ அடம் மகனே வாராகும்மா.
அதையார் அண்ணே நன்னா நானே நன்னா தனே நானே நன்னா தனம் தனநானே நானே நன்னா.
ஏ ஏ ஜெயர் தன்னே நன்னா நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னாம்.
அடே அடே அதையார் அண்ணே நன்னா நானே நன்னா தனே நானே நன்னா தனம் தனநானே நானே நன்னா.
ஏ தாந்தையா தகதையதோம் திகதையதோம் தாதா தைய தைய தைய.
யா தகதியதோ திகதியதோ தாதாதைய தரிகிடத்தோம். ஹே.